அதிமுகவின் போராட்டத்திற்கு பாராட்டு தெரிவித்ததன் மூலம் கூட்டணிக்கு அண்ணாமலை தூது விடுகிறாரா என்ற பேச்சுக்கள் எழுந்திருக்கின்றன. மீண்டும் அதிமுகவுடன் இணைய இணக்கமான பாதைக்கு அண்ணாமலை மாறியுள்ளாரா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக யார் இந்த சார் என்ற வாசகம் அடங்கிய பதாகைகளை ஏந்தி சென்னையில் உள்ள எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலில் அதிமுகவினர் போராட்டம் நடத்தினர். இதை தனது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, மாணவி விவகாரத்தை கையில் எடுத்து முக்கியமான கேள்வியை அதிமுக எழுப்பியுள்ளதாக பாராட்டு தெரிவித்தார். மேலும் யார் அந்த சார் என்ற அதிமுகவின் முழக்கத்தையும் அண்ணாமலை வழிமொழிந்தார். இத்துடன் ஒரு சாமானியரை பாதிக்கும் பிரச்சனை என்று வந்துவிட்டால் அரசியல் எப்போதும் ஒருவரின் குரலாக இருக்க முடியாது எனவும் அந்த பதிவில் கூறினார். இதன் மூலம் வாருங்கள் இணைந்து போராடலாம் என அதிமுகவுக்கு அண்ணாமலை மறைமுகமாக அழைப்பு விடுக்கிறாரோ என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதிமுக பாஜக கூட்டணி முறிந்த பிறகு அதிமுகவுக்கு எதிர் திசையிலேயே அண்ணாமலை பயணித்தார். ஆனால் அவர் லண்டன் சென்று வந்த பின்னர் இணக்கமான திசையை நோக்கி திரும்பி உள்ளாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதற்கு காரணம் கடந்த பதினேழாம் தேதி அளித்த பேட்டியில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் அதிமுகவுடன் மீண்டும் கூட்டணி அமைப்பீர்களா என்ற கேள்விக்கு கூட்டணி இல்லை என மறுப்பு தெரிவிக்காத அண்ணாமலை பொறுத்திருந்து பாருங்கள் என பதிலளித்தார்.
பிஜேபியை பொறுத்தவரை நாங்க தெளிவா இருக்கோம். தமிழகத்துல திமுக ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் எல்லாருமே தெளிவா இருக்கோம். வர்றங்கண்ணா, இப்ப திமுக ஒழிக்கப்பட வேண்டும்னா இப்ப நீங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்தா தான் ஒழிக்க முடியுமா? இல்ல நீங்க இருக்கிற கூட்டணியை வலிமைப்படுத்தினாலும் ஒழிக்க முடியுமா? எல்லாமே பாசிபிலிட்டி தாங்கண்ணா. அண்ணா, நேரமும் காலமும் இருக்கு, பொறுத்திருந்து பாருங்க.
பாஜகவுடன் கூட்டணி இல்லை என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக கூறி வந்தாலும் அதிமுக கூட்டணியை டெல்லி தலைமை விரும்புவதே அண்ணாமலையின் மாற்றத்திற்கு காரணம் என பத்திரிகையாளர் பிரியன் கூறுகிறார்.
பாராளுமன்ற தேர்தலில் ரெண்டு கட்சியும் தனித்தனியாக நின்று கூட ஒரு வெற்றியை பெற முடியல, ஒரு இடங்கள் கூட பெற முடியல. ஸோ அதற்கப்புறம் பாஜக மேலிடத்தோட கண்ணோட்டம் வந்து மாறி இருக்கு. அவங்க அண்ணாமலைகிட்ட ரொம்ப கிளியராக சொல்லியிருக்காங்க, வரப்போகிற சட்டமன்ற தேர்தல் இருபத்தாறில் திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை நம்ம கன்சாலிடேட் பண்ணணும்னா நம்ம வந்து எப்போ வலுவான கூட்டணி அமைக்க வேண்டியிருக்கு. ஸோ வலுவான கூட்டணி அமைக்கணும்னா அதிமுக விட்டுட்டு வலுவான கூட்டணி அமைக்க முடியாது. அப்போது இனிமேல் நீங்கள் கொஞ்சம் அதிமுக பற்றின விமர்சனங்களை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து அண்ணாமலைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் லண்டன்லேருந்து அவர் திரும்பின பிறகு அதிமுக பற்றின அவருடைய பார்வையை மாறி இருப்பதற்கு காரணம் அதுதான்.
மேலும் ஜெயலலிதாவை பற்றி பேசியதால் கூட்டணி உடைந்த நிலையில் வரும் காலத்தில் அவரை பற்றி புகழ்ந்து பேசவும் அண்ணாமலை தயங்க மாட்டார் என்கிறார் பத்திரிகையாளர் குபேந்திரன்.
கலைஞர் சமாதிக்கு போயிட்டு வந்துட்டார். சமீபத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய சமாதிக்கு போயிட்டு வந்தார். அடுத்து பிப்ரவரி மாதத்தில் நிச்சயமாக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய சமாதிக்கும் சென்று அங்கேயும் சில வேஷங்களையும் கட்டுவார். ஏன்னா இப்போ நீங்கள் அதிமுக ஆதரிக்கிறன்ற விஷயத்தை கேட்டிருக்கீங்க. அங்கு போன பிறகு பாருங்கள், ஜெயலலிதா பற்றி பேட்டி கொடுத்ததுக்கு மேலாக அதுக்கெல்லாம் ஒரு பதில் சொல்லுகிற விதத்தில் அங்கே அவர் அடிக்க போகிற பல்ட்டி, அங்கே கொடுக்க போகிற பேட்டி இன்னும் பிரமாதமாக இருக்கும்.
அதிமுகவை மட்டுமல்லாது பாஜக தனது கொள்கை எதிரி என அறிவித்த விஜயுடனும் தொடர்ந்து மென்மையான இணக்கமான போக்கையே அண்ணாமலை கடைபிடிக்கிறார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரம் தொடர்பாக தவெக தலைவர் விஜய் ஆளுநரை சந்தித்ததற்கு அண்ணாமலை வரவேற்பு தெரிவித்துள்ளார். இதன் மூலம் அதிமுகவுடன் இணைய அண்ணாமலை தூது விடுகிறாரா எனவும், திமுக எதிர்ப்பு என்ற புள்ளியில் அதிமுக பாஜக தவெக கூட்டணிக்காக அண்ணாமலை இணக்கத்தை கடைபிடிக்க தொடங்கியுள்ளாரா எனவும் அரசியல் விமர்சகர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.